ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி ஐம்பத்தி எட்டாவது நாமாவளியாக ஓம் புரோகமாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி முன்னால் செல்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது புரோகம அப்படின்னா முன் செல்கிற அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த பதத்தில் அடியார்களை முன்னிறுத்தி அவளுக்கு எல்லா பாக்கியத்தையும் கொடுப்பவர், அதாவது முன்னால் செல்லும்படி செய்பவர் அப்படின்னு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம்னா இறைவன் அந்த உபாசனை செய்ய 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 நமக்கு முன்பாக நமக்கு என்னெல்லாம் வேண்டுமோ எல்லாத்தையும் தயாராக வச்சுருப்பார். இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நமக்கு சாதகமாக்கி கொடுத்துருவாராம். அதுதான் உபாசனா மார்க்கத்தில் அடியார்களெல்லாம் அனுபவிச்சிருக்கா நம்ம முன்னோர்கள், நம்மளுடைய அடியார்கள். இவாளெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவள் வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கும். சுவாமி தனக்காக இந்த காரியத்தை செய்தாரா அப்படின்னு நினச்சி ஆச்சரியப்படுவாள். பாம்பன் சுவாமிகள் சென்னை முதல் முறையாக வரும்பொழுதே அவர் அழைச்சிட்டு போகிறதுக்கு ஒரு ரிக்ஷாக்காரன் அனுப்புகிறா. அவள் யாருன்னே தெரியலையேப்பா அப்படின்றா. அந்த அம்மா ஒருத்தவா சொன்னதால் நான் வந்தேன் அப்படின்றா. அவளை போய் பார்க்குறா, என்னுடைய கனவுல வந்தார், நீங்கள் உங்கள் உருவத்தை காமிச்சு அவருக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுன்னு எனக்கு முருகன் சொன்னார், நான் செய்கிறேன் அப்படின்னாராம். அப்போ அதெல்லாம் நினைக்கும் பொழுதே இறைவனுடைய அந்த ஆற்றல் எப்பேற்பட்டது அப்படின்னா, நமக்கு முன்பாக நமக்கு என்னெல்லாம் வேண்டுமோ எல்லாத்தையும் நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய மூர்த்தியாக இருப்பார். அப்படி கருணையே வடிவமானவரான முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு அந்த சம்பந்தாண்டான் ஆபிச்சார பிரயோகம் பண்ணி அவருக்கு துன்பத்தை ஏற்படுத்தும் பொழுது அருணகிரிநாத சுவாமிகள் தூங்குறார். ஆனால் நம்மளை காக்கக்கூடிய இறைவன் தூங்க மாட்டான். அவர் அந்த காளியை பார்த்த உடனே, குழந்தையை பார்த்த உடனே அவள் வந்த நிலையை மாறிடுது. காளியை அனுப்புகிறா. ஆனால் காளி இங்கே வந்து பார்த்தா அருணகிரிநாத சுவாமி பக்கத்தில் குழந்தை இருக்கார். குழந்தை யாருன்னு பார்த்தா முருகேசன் எடுத்துக்கிறார். அப்போ அந்த வந்த நோக்கத்தையே மாற்றிட்டார். அப்படி இறைவன் எப்படி இருப்பார் அப்படின்னா அனுபூதியில் இதை அடையலாம், அனுபூதியில் அறியலாம். இறைவன் எப்படி இருப்பார்னா நமக்கு முன்பாக இருந்து நமக்கு எல்லா அருளையும் செய்வார். அதனால தான் இந்த நாமாவளி முன்னால் செல்பவருக்கு நமஸ்காரம்னு அழகாக வர்ணிக்கிறது. ஓம் புரோகமாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.